நம்மளுக்கு ரொம்ப தொல்லையா இருக்கு அப்படின்னு நினைச்சுதானே இந்த அரக்கனை காட்டுக்கு அனுப்புதாரு.
அப்படின்னு வந்து நினைக்காரு. ஆமா, வரது கிடக்குதாரு,
அப்ப அவர் சிம்மாசனத்துல இருந்து பார்க்கணும்னு ஒரு ஆசை எல்லாருக்கும் வரத்தானே செய்யும்.
நான் வரத்தானே செய்யும். ஆமா,
வல்லரக ராஜுதானோ தலைய மொட்டை அடிக்கான், சன்னியாசி கோலம் கொண்டான், காவி நல்ல உடை அணிந்தான், உத்திராட்ச மாலை போட்டான், திருநேற்று காப்பணிந்தான், செந்தூர பொட்டு வைத்தான், அரணாரதான் நினைந்து ஆயிரம் முழம் கம்பம்.
கம்ப கம்ப தடி
அவன் ஆயிரம் முழம் கம்பத்தை
தாரகா கொண்டு
அரக்கணவை எடுத்துக்கொண்டு வாசல் விட்டு வாரானே.
ஆனே
வாசல் படி
துமா
முன் வாசல் வாரானே, முன் வாசல் தட்டிடுமா தலைவாசல் வாரானே வாரா தலையில் வாசல்
வாரானே வல்லரக்கா அவனை தட்டிடுவா தட்டிடாமோ.
தட்டிடுமா. அப்படியே
போட் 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 போட்.
நாடு நகரம் விட்டான், ஆறு வனம் கடந்தான், அடர்ந்த வனம் சோலை கண்டான், ஏழு மலை வனம் கடந்தான். யமயகிரி மலைக்கு வருகிறான் வல்லரக்கன். அந்த யமகிரி பர்வதத்திலே ஆலமரத்தின் அடியிலே தவ பொருட்களை எல்லாம் இறக்கினான்.
ஆமையா, ஆமோ,
தவச்சாலையவே அலங்கரிக்கிறான் வல்லரக்கன்.
அவை போனாலியா
ஆண்டவன் சிவனை எண்ணி அரும்பெரும் தவங்களை செய்து அநேக வரங்களை வாங்க வேண்டும் என்று சாந்தி கொண்டு நல்ல தரே தரவெழுகி சந்தனத்தான்
தவங்களெல்லாம் செய்து ஆமோ தரமொழியா ஆபணம் போட்டா தரமொழியே
பாலாலே தரவெழுகி பன்னீராலே
பலம் போட்டா தரமொழிகி
மாவு கொண்டு நல்ல தரமெழுகி மஞ்சளாலே
பலம் போட்டா
அவன் மஞ்சளாலே கோலம்
பலம் போட்டா மஞ்சளால மஞ்சளால போடு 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 போடு.
அவன் கோலம் போட்ட இடம் அதில குருத்து வாழை இலை விரித்தான், ஒரு நாயகரை பிடித்தான்,
ஏ ஆ பிடித்தானோ அரக்கா வாழோ
நிறநாள் நிறமறக்கா பிச்சனை தேங்காய் பழம் தீபங்களை ஆட்சி வைத்தான்.
வயதா வல்லரக்கா ஆயடாரிலா
கோலம் போட்ட இடம் இடமாதிலே அவன் சிவன் பானை பொங்கலிட்டான்.
பொங்கல் விட்டா யார் கோலமாட்ட இடமாதிலே சிவப்பான பொங்கல் வேட்டாம். போடு போடு.
ஆண்டவனாகிய சிவபெருமாளை எண்ணி ஒரு பானை பொங்கலிட்டான்.
ஆமா அரக்கா அப்பவே ஒரு சமணம் ஏற்படுமா?
பொங்க பானை ரெண்ட வெடிக்கு. இந்த பானை வெடித்ததே நம்மளுக்கு பொல்லாத நேரம்னு பார்த்தானா, இந்த பானை வேகாத பானையோ
சண்டால அரக்கம் பார்க்கலையா? இல்ல வெடித்திட்டாலும் குத்தம் இல்ல கிடையாதா?
வெடித்தாலும் குற்றமில்லை. தேங்காய் உடைத்தான் கண்ணோடு சில்லு சில்லாக சிதறுகின்றது.
நாம தேவனை கரெக்டா உடைஞ்சிருச்சு.
இந்த தேங்காய் எப்படிக்கு சிதறுகிறதோ அதே போன்று நாளை அரக்கன் சிரசும் சிதறுமா.
ஓ, அதான் அவனுக்கு முன்னே அறிவுரை காட்டுது.
அதுதான் முன் அறிகுறி.
ஆமா,
அது சகனம் என்று மாறாத அரக்கன், இது தேரவழி தேங்காவா இல்ல தென்னை மரத்து வாக்கா?
அந்த தேங்காய் உடைக்கல பாத்துக்கலாம். ஆமா, தென்னை மரத்து வாக்கோ கிடையாதா?
தெரித்தாலும் குற்றமில்லை.
கிடையாதா?
கற்பூரம் கொளுத்துகின்றான், காற்று வந்து அணைத்தது.
ஆமோ
கண்ட கண்ட சகனமெல்லாம்
சவனாமல்லா
காலால் அதல்லோ தானே
அதான் தள்ளோதான
சண்டாள வல்லரக்க
வல்லாரக
ஆண்டவனை தான் நினைத்து அவன் கோலம் போட்ட இடம் அதில
ஆனேலாச்சியா இடமாதிலோ
ஆறு காலம் பீடம் போட்
ஓட்டோ
அதிலே கம்பத்தடி நிறுத்தி
தேயா
கம்பத்தடி மேலே எல்லோ
லோ
கணத்த செப்பு குடத்தை வைத்தான்.
கவயத்தா வல்லரக்கா மேலே
கணத்த செப்பு குடத்து மேலே மாங்குளைய ஒடித்து வைத்தான். மாங்குளைக்கு மேலே எல்லாம் மணி உருண்டை தேங்காய் வைத்தான்.
வைத்தே
மணி உருண்டை தேங்காய் மேலே மஞ்சள் குலை ஒன்று வைத்தான்.
மேலோ வைத்தா வல்லரக்கா எல்லாம்
மஞ்சள் குலை மேலே எல்லாம் எலுமிச்சங்கனிய வைத்தான்.
வைத்தே
எலுமிச்சங்கனிக்கு மேலே இனியா கொட்டை பாக்கு வைத்தான்.
ஓ வைத்தா வல்லரக்கா மேலே
இனியா கொட்டை பாக்கு மேலே இல் கடுகு ஒன்று வைத்தான்.
வைத்தா
இல் கடுகு மேலே எல்லாம் குறுங்கடுகு ஒன்று வைத்தான்.
ஆமாமையா போடு போடையா
குறுங்கடுகு மேலே எல்லோ
ஓ வைத்தா
குண்டு மணி பருப்பு வைத்தான். குண்டு மணி பருப்பு மேலே குத்தமல்லி இதழ வைத்தான்.
ஆமோ ஆமையா வல்லரக்கா
குத்தமல்லி இதழ மேலே குத்தப்பாக்கு ஒன்று வைத்தான்.
வைத்தோ
குத்தப்பாக்கு மேலே எல்லாம் அவன் கோழி முட்டை ஒன்று வை.
எல்லாம் ஒன்று வைத்தேயா எல்லாம் யாரையோ
கோழி முட்டை மேலே எல்லாம் கோழி முட்டை அவன் குண்டு ஊசிய
நாடுவானோ. போடு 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 போடு.
கோழி முட்டைக்கு மேல் அரக்கன் குண்டு ஊசியை நாட்டினான்.
அந்த இளவரசன் வல்லரக்கன்
ஊசி முனை மேல் வலது கால் பெருவிரலை ஊன்றி நாசி அடக்கி ஊசி தவத்தை செய்தான்.
அம்மா ஒரு வருடமா இரு வருடமா
ஒரு மாதம் இரு மாதங்களா வருஷம் பன்னிரண்டுமே தவங்களை செய்தான் வல்லரக்கன்.
கிடையாதா? ஆமோ
உண்ணாமல் உறங்காமல் உடையவனை மறக்காமல் ஊன் உறக்கம் இல்லாமல் அன்னம் தண்ணி அருந்தாமல் ஆண்டவன் திருப்புகழை மறக்காமல்
இராறு பன்னிரண்டு வருடம். ஆமா ஆமையா ஆமோ
ஆண்டவனே பகவானே
சம்போ சங்கரா
ஆண்டவனே பகவானே
சம்போ சங்கரா
சம்போ சங்கரா அரக்கேன் செய்யும் தவத்தை பாரும்,
யா சம்போ சங்கரா
அரக்கேன் செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா. போடு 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 போடு.
சுவாமி ஈஸ்வரனே என் ஈஸ்வரனே ஈஸ்வரனே இறையோனே
ஆமா சொல்லு அப்படி சொல்லு. சம்போ சங்கரா
சம்போ சங்கரா ஏழை செய்யும் தவத்தை பாரும், ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா. போடு போடு சம்போ சங்கரா.
அப்படி படியளக்கும் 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 பரம்பொருளே
ஆமையா ஐயா ஓடு சம்போ சங்கரா
சம்போ சங்கரா பக்தேன் செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா
இறையளக்கும் ஈஸ்வரரே சம்போ சங்கரா ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா.
என்ன குற்றம் நான் என்ன குற்றம் என்ன குற்றம் செய்துட்டேனோ சம்போ சங்கரா பாராத பாராமல் இருப்பதேனோ, பாராமல் இருப்பதேனோ.
ஆமையா ஓடையா ஓடு சம்போ சங்கரா சம்போதங்கரா சம்போதங்கரா போடு போடு அவன் பாராம இருப்பதெல்லாம்
அப்படி ஆண்டவனாகிய சிவபெருமாளையே எண்ணி
அந்த இளவரசன் வல்லரக்கர் ராட்சுதன்.
அல்லும் பகலும் அறுபது நாளிகை வரைக்கும் இறைவனை எண்ணி தவமிருந்து வருகின்றான் வல்லரக்கனானவன்.
ஆமா ஆமோ
அரக்கன் இருக்கும் தவத்தின் மகிமையானது ஆதி கைலாசமே கிடு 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 நடுக்குது.
எவனா காத்தடிச்சு கரையாமுத்தால வளர்ந்திருக்கான்,
அப்ப ஆண்டவனாகிய சிவன் ஞானத்தால் பார்த்தார்.
ஒருத்தன் புத்துக்குள்ள தாம இருக்கான்.
கைலாசமே நடுங்கும் அளவுக்கு யார் இங்கே தவம் இருந்து வருகிறது?
அப்படி ஞானத்தால் அறிந்தார்களா?
அரக்கன் தவத்தை கண்டார். பகவான் வரம் கொடுக்க புறப்பட்டார்.
ஆமா.
பார்வதி பார்த்தா மணி பன்னெண்டு மணி ஆச்சு.
இவர் எங்க வர்றார் கடவுளே
நாம் இங்கிருக்க நாதன் செல்லும் இடம் எங்கே?
தெரியலையா?
ஆண்டவனாகிய சிவபெருமான்
என்ன
அத்தசாம வேளையில் புறப்பட்டு வரும் பொழுது பார்வதிதேவி சிவனை வழிமறித்தார்.
சாமி எங்க போறீங்க சொல்லுங்க.
சுவாமி, இந்த பனிரெண்டு மணிக்கு காற்றடித்தாலும் இளையசையா கடிய சாமம், தாங்கள் செல்லும் இடம் எங்கே?
கடிய சாமம் கடிய சாமம் ஈசா இறைவா.
அம்மா பார்வதி, என் மீது உனக்கு சந்தேகமா?
என்ன சந்தேகங்கள் வரப்போயாரா?
அதோ பார், அங்க என்ன தெரிகிறது?
இங்க வந்தாலும் ஜெகஜோதியா இருக்கு.
இமயகிரி பர்வதத்திலே என்னை எண்ணி ஒரு வல்லரக்கன் தவம் இருந்து வருகிறான்.
ஈராறு பதினெண்டு வருஷமா?
நான் அவனுக்கு வரம் கொடுக்க போறேன் அம்மா.
ஆமோ
சுவாமி, அரக்கனுக்கு வரம் கொடுக்க இதுவா நேரம்?
இறைவா, காலையில போகலாம், மத்தியானம் போகலாம்.
நீங்க காலையில போகலாம், மத்தியானம் போகலாம், சாயந்தரம் கூட போகலாம்.
ஆஹ் அதானே பார்த்தேன்.
அப்படியே நீங்க போனாலும் உங்க மூத்த மகன் ஆதிமூல கணபதி அமர்ந்திருக்கிறாரே,
ஏய்யா தரவாசல முன்னோடியா இருக்காரா?
ஆஹ் அவற்றை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
ஆஹ் எப்படி சொல்லிட்டு போலாம்? ஒரு வார்த்தை போயிட்டு வான்னு சொல்லலாம்ல?
இளைய மகன் வடி வேலவன் இருக்கிறாரே, அவற்றை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
சொல்லிட்டு போலாமா?
நம்மளுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
ஆமா, நான் அங்க போயிட்டு வரேன், அங்க போயிட்டு வரேன்.
இதை செவரை பார்த்தாவது இந்த பக்கம் போயிட்டு வரோம்னு சொல்லலாம்.
ஒரு வார்த்தை சொல்லாம போறீங்களா?
அப்படி சொல்லாமல் வந்ததினால் உங்கள் மீது நம்பிக்கை இல்லை இறைவா.
ஆண்டவா இறைவா,
அந்த அரக்கன் கைலாச வரணுமானா உங்களுடைய ஏவல் பிள்ளை நந்தி பகவானை போய் அழைத்து வர சொல்லுங்க.
கைலாசம் வரணும்னா ஓ அந்த வாசப்படி கவலாளியா?
அப்படியே ஆகட்டும் என்று ஆண்டவன் நந்தி பகவானை அழைத்தார்.
என் மவனே நந்தீஸ்வரா
வரமையா நந்தி தேவா,
நந்தேவா வா நந்தி தேவா
வரமையா நந்தி தேவா, வார்த்தை ஒன்று சொல்லை கேளோ,
சொல்லை காணோவா
இமயகிரி மலையாதியிலே
மலையாதே
இருந்து தவம் செய்து வாரா ஒரு வல்லரக்க ராட்சுதனோ
வாரா
அவனை கைலாசம் அழைக்கணுமே கடவுளுமே சொன்ன போது,
ராஜுதானோ போதோ
ஆண்டவா, அவன் ஒரு பூலோக பிறவி, நான் ஒரு கைலாச பிறவி, அவன் என்னோடு எப்படி வர முடியும்?
இறைவா, ஆமா சாமி, எப்படி அவனை கூட்டிட்டு வர முடியும்? அதுக்கெல்லாம் பயப்படாத, என்கிட்ட இருக்கு.
அதுக்கெல்லாம் வரம் தாரேனப்பா. இதோ இந்த இரண்டு குளிகைய அரக்கன் கையில் கொடுத்து அவன் கன்னத்திலே ஒதுக்கினானே, ஆனா அவனுக்கு ரெண்டு பக்கமும் ரெக்க முளைக்கும்.
ஏ கண்ணத்துல ஒதுக்குடா, ஏ இப்ப ரெக்கல அவனுக்கு முளைச்சு இருக்கும்.
உன்னோடு வருவார் என்று ஆண்டவன் வரங்களை கொடுத்தார் நந்தி பகவானுக்கு.
ஆமா,
நந்தி பகவான் வரங்களை பெற்றுக்கொண்டு அரக்கன் இருக்கும் யமகிரி பர்வதத்திற்கு வருகின்றார்.
ஏ வரங்களை வாங்கினா சரி.
இந்த அரக்கன் புத்துக்குள்ள இருந்து ஓம் நமச்சிவாய நமக என்ற நாமத்தை உச்சரித்தார்.
இவன் காத்தடிச்சு கரையாமுத்தான் வந்திருக்கான்.
இந்த நமச்சிவாயம்ங்கிற நாமம் கேட்டது நந்தி பகவான் பார்த்தார், சத்தம் தான் கேக்கு.
இவன் எங்க இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. குரல் தானே கேக்கு,
ஏன் இந்த அரக்கன் இருக்க இடம் தெரியல?
இந்த காட்டுல தெரிய மாட்டேங்கா.
பனிரெண்டு ஆண்டு காலம் தரையிலே இருந்து இவன் தவம் செய்த போது பூமியில் உள்ள மண்ணெல்லாம் ஒரு புத்தாக வளர்ந்து விட்டது.
காத்தடிச்சு கரையாமுத்தா வளர்ந்துருச்சு.
அந்த புற்றுக்குள்ளே அரக்கன் தவம் இருந்து கொண்டு ஓம் சிவாய நமக என்ற நாமத்தை உச்சரித்தார்.
ஏமனா பச்சை முறை எச்சு போட்டு செடி கொடியெல்லாம் முளைச்சிருக்கு சுத்தி.
அப்பேற்பட்ட அரக்கனை காணாமல் நந்தி பகவான் தேடி தவிக்கிறார்.
ஏ வனத்துல தேடினார்லா
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும்
இன்னமும் காணலையா அரக்கனை எப்போ காண்பனோ?
எப்போ காண்பேனோ அரக்கனை. ஐயா காணல் அடிக்குது கை,
கையால நோகுது,
காணல் அடிக்குது கை காலும் நோவுது, வேணல் அடிக்குது வெந்தனல்,
வேணால் அழைக்கிறத வெந்தனால் ஆகுது.
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும்
அரக்கனை என்னமோ காணலையா, அரக்கனை எப்போ காண்பனோ?
எப்போ காண்பேனோ.
ஆ போடு போடு.
ஆடினார் பாடினார்,
அரக்கனை காணாமா,
ஆடினார் பாடினார்,
அரக்கனை காணாமா,
தேடினார் ஓடினார்,
தெரியல அரக்கனா.
எப்போ காண்பேனோ
அரக்கனை எப்போ காண்பனோ?
இன்னமும் காணலையே அரக்கனை.
அரக்கனை இன்னமும் காணலையா, யா இன்னமும் காணலையா?
ஏ என் மகனே வல்ல ரெக்கா வல்ல
அரக்கா
இருந்த தவம் போதும் அப்பா,
போதுமா போ
ஈசன் உன்னை அழைத்தாரப்பா,
அழைத்தாரப்போ
செய்ததவம் போதும் அப்பா.
அப்போ அழைத்தாரப்போ.
சிவனார் உன்னை அழைத்தாரப்பா. நந்தி தேவை அழைத்த போது பார்த்தான் வல்லரக்க, நம்ம பேரை சொல்லி யாரோ கூப்பிடுது ஐயா.
அம்மா
ஒருவேளை ஆண்டவன் தான் வரம் கொடுக்க வந்திருப்பாரோ?
வந்திருப்பாரோ என்று
வரம் கொடுக்க வந்திருக்காரோ, உரம் கொடுக்க வந்திருக்காரோ?
வரம் தான் கொடுக்க வந்திருக்காரு, உரம் கொடுக்க வரல. அவருக்கு வரத்தெல்லாம் கொடுக்க கைலாசம் பண்ணிட்டு வர பத்தியா?
ஆண்டவன் தான் வந்து விட்டாரோ என்று எண்ணி வல்லரக்கன் கம்ப தவத்தை விட்டு கீழிறங்கி வந்தான்.
ஆமா, ஓடோடி வந்து
வந்து பார்க்கிறான், நந்தி பகவானை கண்டார்.
ஆமா, ஆகா, என்ன
ஐயையோ, பகவான் என்று நாமல் வந்தோமே,
சரியா உள்ள காளைகள் வந்திருக்கு.
ஒரு காலை வந்து நிக்க.
நம்ம தவத்தே கலைஞ்சு போடுச்சு பத்தியலா?
ஆண்டவனா இருந்தா உச்சியில கொம்பு இருக்குமா?
ஆமா, இருக்கா
இந்த காளைக்கு உச்சி கொம்பு இருக்க.
இருக்க
உலகத்துல உள்ள காளை எல்லாம் வாய் பேசுதா?
பேசால பேசுத.
இந்த காளை வாய் பேசுது. அப்ப இது யாரா இருக்கலாம் என்று சந்தேகப்பட்டார்.
ஆ அம்மா,
நந்தி பகவானுக்கு கொம்பு ரெண்டு தங்கமா மின்னுது,
இப்ப காளமாடு கொம்பு இப்படிதானே வச்சு கொம்பு இருக்கும்,
கால் குழம்பு எட்டு வெள்ளியா ஜொலிக்கி, நெத்தி சுட்டி வெடி வால்,
பழிச்சு பழிச்சு வெட்டுதா? இப்ப நெத்திட்டு வேணா தட்டை சம்மதிக்காது.
இப்படி அம்சமாக இருப்பதை கண்டு சந்தேகப்பட்டான் வல்லரக்கன்.
அந்த இளவரசன் வல்லரக்கன்.
ஆண்டவன் சிவன் என்று நினைத்து ஓடோடி வந்து பார்த்தான்.
ஆமா,
நந்தி பகவானை கண்டார்.
ஆகா, யாரப்பா யாரப்பா சொல்லுப்பா, சொல்லு.
யாரையா நீ? யாரப்பா நீ? நீ எங்கு வந்த? அடே, காளை போல் வந்து என் கடுந்தவத்தை கலைத்தாயே, மாடு போல் வந்து மணித்தவத்தை கலைத்தாயே, எந்த வத்த கலைத்ததால் எந்த வத்த அடே உன்னை சும்மா விட.
ஏய், மாடு போல வந்து மனுஷ வந்தா. ஆமோ, விடமாட்டா.
ஏ காளை, என் தவத்தை கலைத்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன் ஐயா,
ஏ காளா, நான் சும்மா விட மாட்டேன் ஐயா.
உமக்கு சாபம் கொடுக்க போறேன்.
இப்ப பொறுப்பாயே அழகா பொறு. அம்மா, நீ சாதம் கொடுத்தா கண்டிப்பா பலிக்கும்.
ஏ பொறப்பா, நீ பன்னெண்டு வருஷமா தவம் இருந்தவன்,
பொறுப்பா, நீ புத்துக்குள்ள தவம் இருந்தா இருக்க.
நீ சாபம் கொடுத்தா கண்டிப்பா பலிக்கும்.
ஆமா, ஐயோ, ஒன்னா ரெண்டா பன்னிரெண்டு வருஷம் தவம் இருந்திருக்கான். அப்ப அந்த தவம் பலிக்கத்தானே செய்யும். ஒரு வருஷம் தவம் இருந்தாலே சொல்லலாம் பலிக்கு.
உன் தவத்தை கலைக்க நான் வரவில்லை மகனே, உன்னை என்னோடு அழைச்சிட்டு போக வந்திருக்கிறேன்.
ஆமா,
நான்.
நீ என்ன கைலாசம் விட்டு போறியா?
நீர் என்ன அழைக்க போறீரா?
ஆமா, அதுக்கெல்லாம் பயப்படாத,
நான் எப்படி உம்மோடு வர முடியும்? அப்பா, அதுக்கெல்லாம் வர வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இருக்கு.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கிய?
ஆ, நல்ல வரோம்.
இந்த இத முழுங்கு.
இதை முழுங்க எனக்கு முளைக்குமா முளைக்காதா?
இது என்னது?
இது வந்து மாய குளிகை.
குளிகை. குளிகை.
ஆமா,
இந்த இரண்டு குளிகையை உன் கன்னத்திலே ஒதுக்கி கொண்டையானா உனக்கு ரெண்டு பக்கம் ரெக்க முளைக்கும்.
அவனுக்கு பறக்கக்கூடிய சக்தி வந்து பத்தி அவனுக்கு.
என்னோடு நீ கைலாசம் வரலாம் என்று நந்தி பகவான் சொல்ல குளிகையை வாங்கினான், கன்னத்திலே ஒதுக்கினான்.
ஆமா, நடக்கணும் வாங்கலாம். ஒதுக்கிட்டான அரக்கா.
ஒதுக்கின மகிமையினாலே அரக்கனுக்கு ரெண்டு பக்கமும் ரெக்க முளைக்கும்.
ஓ, ரெண்டு பக்கம் ரெக்கம் முளைச்சிட்டு வருது.
இந்த ரெக்க முளைச்ச உடனே மேல கீழும் தட்டி பறக்கான்.
அவன் கிளிக்கு ரெக்க முளைச்சா கூட்டுக்குள்ள இருக்குமா?
பையங்களுக்கு பதினஞ்சு வயசு வரைக்கும் தான்.
ஆமா, இருபது வயசு ஆகணும்.
பதினஞ்சு வயசு கழிஞ்சதுன்னு வைங்க, அதுவளா பறக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ, இந்த இருபது வயசுல குளிர் பிறந்தானா?
ஏன்னா பதினஞ்சு வயசுல இப்ப பறக்க ஆரம்பிச்சிருது.
ஓ, பதினஞ்சுல பறக்க ஆரம்பிச்சிருந்தா?
ஆமா, அப்பா அம்மா கேட்க ஒழுங்கா இருந்துக்கோ, நான் பம்பாய்க்கு போயிருவேன்.
ஆமா ஆமா. அம்பாய்க்கு ஏன் போறான்?
என் வேலைக்கு ஆள் கூப்பிட்டுருக்காங்க.
என்ன கேரளாவுக்கு போறப்பா?
கேரளாவுக்கு போனா படக்குன்னு வீட்டுக்கு வந்துட முடியும்.
ஏன் எதுக்கு ஜவுளி கடைக்கு?
பம்பாய்க்கு போனா தான் ஒரு வாரம் ஆகும், அதனால வர மாட்டாங்க.
அப்படியா? ஆ, ஓ, முட்டாய் கம்பெனியில் போய். அப்படியா? எங்க போனாலும் விதியப்ப கூட போனாரு. ஆமா
அப்படி ஆகாயம் பூமிக்கும் தட்டி பறந்தார்.
ஆமா.
எப்பா அரக்கா, இப்படி மேலும் கீழும் பறந்தனா என்னைக்கு கைலாசம் போவேன்?
அமெரிக்கா என்னைக்கு அக்கிர இருந்தவங்க என்ன?
நந்தீஸ்வரா, நீர் வானலோகத்தேவன், ஈசனுக்கு ஏவல் பிள்ளை, அதனால கைலாசம் உமக்குத்தானே தெரியும்.
ஆமா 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 தெரியும்.
நீங்க முன்னால போங்க, நான் பின்னால வாரேன் என்று இருவேர்களும் எங்கே வருகிறார்கள்?
அவன் முன்னு முன்னு போவான். எப்படி ஆகாயத்துல பறந்து வருகிறார் ஐயா?
இன்னும் பெருமா தான் போக முடியும், ஒண்ணு ஊரா போக முடியுமோ?
ஆமா, ஒரு ஒரு வருஷம் அவர் போனா ஒரு வருஷம் போவாரு.
ஆதிவள்ளி கையில கீதாரணாருட,
அரணாருட இடம் அதற்கு,
ஆதிவள்ளி கையில கீதா
ஏ அரணாருட இடம் அதற்கு,
ஏகவள்ளி கைலாசம் இத
யா ஈசனுட படி அதற்கு,
நந்திதவன் முன் பறக்க வல்ல
அந்த வல்லரகமின் பரகா
இருவேருமே பறந்தல்லவோ பறந்தல்லவோ ஈசன் கைலாசம் வருவாரா, கைலாசம் வருவாரா.
பாரந்தளவோ பாரந்தளவோ வருவார்களா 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 பறந்தளவோ பறந்தளவோ இந்த கைலாச வருவார்களா?
இருவேர்களும் கைலாசம் கீழக்கோட்ட வாசலுக்கு வருகின்றார்கள்.
ஆகாயமே பறந்து வந்து இறங்குனாங்க பத்தியடா.
அந்த கீழக்கோட்ட வாசல் இந்திரனுடைய பூங்காவனத்திலே
ஆமோ,
இரு கரத்தினால் மலர்களை பறித்தான்.
அந்த இளவரசன் வந்தரக்கன்
அம்மையப்பன் பகவான் பார்வதி இருவேர்களுமாக சொக்கட்டங்கால் மண்டபத்தில் அமர்ந்து சொக்கட்டம் ஆடுகின்றார்கள்.
அப்பமாக்கு கையில போற பத்தியடா.
இந்த ஆட்டங்களை காண இது மாதிரி கூட்டம் கூடி இருந்தார்கள்.
இத மாதிரி கூட்டம் நாட்டம் ஏகப்பட்ட கூட்டம்
நந்தி பகவான் கூட்டங்களை விலக்கி செல்ல வல்லரக்கன் பின்னால் வந்த ஆண்டவன் பாதத்தில் மலர் தூவினான்.
இல்ல. ஆமோ,
சிவபெருமாளை அடிபணிந்து நிற்கின்றான்.
எப்படி எப்படி என்ன
முக்காலும் அரக்க வல்ல வலமே வந்து முடி வணங்கி சிவனை, அரக்கன் முடி வணங்கி சிவனை.
வல்லமை வந்து வந்தா யார் அமகரிதா, யார் அமகரிதா. அப்படியே போட் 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 போட்.